ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் செய்கிற ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோவில் அதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் அரிசி மாவு இருந்துச்சுன்னா அதை வச்சே நம்ம இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப வேலையெல்லாம் மெனக்கெடாது, ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து குட்டீஸு பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போய் இதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து நான் வெல்லம் சேர்த்து தான் இப்போ நான் செஞ்சுருக்கேன். இது சர்க்கரை சேர்த்தும் செய்வாங்க. வாங்க போய் இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து பேட்சஸாக சேர்த்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி கொடுங்க. அப்போ தான் வந்து இதில் வந்து நம்மளுக்கு கட்டி தட்டாமல் நமக்கு கரெக்டான பதத்துக்கு கிளற வரும். இது வந்து பிக்னஸ் செய்யும் பொழுது அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மத்து மாதிரி இல்லைன்னா இந்த ஸ்பேட்டுலா வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வைங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த மாய்ஸ்சர் எல்லாம் அந்த ஆவி வந்து அதிலே கொஞ்சம் மாவு வெந்து வரும். இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிட்டதுக்கப்புறம் எடுத்துட்டு கையில் வந்து நெய்யாவது எண்ணெயாவது தடவிக்கிட்டு இப்போ வந்து கை பொறுக்கிற சூடுக்கு மாவு ஆயிருக்கும். அப்போ நம்ம நல்லா இந்த சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா இது பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து சின்ன சின்ன பாலாக வந்து அவங்கவுங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த மாவை வந்து இந்த மாதிரி தண்ணி கலக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிடுங்க, வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லாயிருக்கும் நமக்கு. அதையும் முதல் ப இதில் ப்ராசஸில் செஞ்சிடுங்க.
பாருங்கள், இப்போ பாருங்கள் இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் நம்மளுக்கு குட்டி குட்டி பாலாக நம்மளுக்கு அந்த ஷேப்பில் உருட்டிக்கிறவங்க அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இதையே வேறு மாதிரி இப்படி திரட்டி டியூப் மாதிரியும் உருட்டலாம். அந்த மாதிரி ஒரு ஷேப்லேயும் உருட்டி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அதையும் நான் செஞ்சு காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் உருட்டி எடுத்துக்கலாம். உங்கள் ஆசைக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அதை உருட்டிக்கணும். அதனால் இந்த மாதிரி உருட்டி நான் எல்லாத்தையுமே உருட்டி இப்போ எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ நான் அந்த மாதிரி உருட்டி வச்சதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வைக்கணும். வாங்க, அதை எப்படி வேக வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நான் வந்து ரெண்டரை கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மூணு கப்பு தண்ணி எடுத்துக்கணும். நம்ம அதுக்கு ரெண்டரை கப்பு தண்ணியும் அரை கப்பு வந்து தேங்காய் பாலை வந்து ரெண்டாவது எடுக்கிறோம் இல்லையா, தின்னாக இருக்கிற தேங்காய் பால், அதை நான் சேர்த்துருக்கேன். ஆக இப்போ மூணு கப்பு ஆயிடுச்சு. இது கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் இது ஒவ்வொரு பேட்சாக சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக அப்படியே சேர்த்துறாதீங்க. ஏன்னா ஒரு பேட்ச் சேர்த்து அந்த பா கொழுக்கட்டை எல்லாமே கொஞ்சம் வெந்து மேலே வரும். அதுக்கப்புறம் தான் அடுத்த பேட்சை நீங்கள் சேர்க்கணும். ஒரேடியாக சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சி நம்மளால் கிளறத்துக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொதிக்க விட்டு இதை பாருங்கள், இப்போ மேலே வந்திருக்கு. அடுத்த பேட்சை அப்புறமா சேர்த்துக்கோங்க. நீங்கள் அது செய்கிற அந்த பேட்சஸை பொறுத்து, குவான்டிட்டியை பொறுத்து மாறுபடும் உங்களுக்கு. இப்போ இதையும் சேர்த்து இது எப்படியும் உங்களுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. வேகட்டும். இப்போ இதுக்கு நம்ம வெள்ளை கரைசல் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸ்வீட்டும் உங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு தண்ணி சேர்த்து இதை நான் கொதிக்க விடுறேன். பாகெல்லாம் செய்ய தேவையில்லை. இது மெல்ட் ஆனோடனே இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இதில் இருக்கிற தூசி கல் நீக்கிறதுக்கு தான் இந்த ப்ராசஸ். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. பாதி வெந்து வந்திருக்கிறது நிலையில் அதை பாருங்கள். கிளறி விடுங்க அப்பப்போ, ஏன்னா அடியில் தங்கிடும். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது வேகட்டும். இப்போ இது கூட நமக்கு ஏலக்காய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் அதை ஒ தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடையாது, அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். அப்போனா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். கூடவே நல்லா மேலே பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்கும். அந்த கொழுக்கட்டைக்கு மேலே வெந்துருச்சுன்னு தெரியறதுக்கு ஷைனிங்காக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா வெல்லம், அதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. இந்த கிளறி விட்டதுக்கப்புறம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா மூணு நிமிஷம் தேவைப்படும். வேகட்டும். அதுலேயே அது நல்லா வெந்து வரட்டும். எல்லாம் அந்த வெள்ளைப்பாகு இந்த கொழுக்கட்டை எல்லாமே சேர்ந்து வெந்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா இதெல்லாம் கலந்து வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்கலான்றது நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து கெட்டியாகி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு தேங்காய் பால், நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிறோம் இல்லையா திக் தேங்காய் பால், அது சேர்த்துப்போம். கூடவே சேர்க்கும் பொழுது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம அந்த இதை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் சாப்பிடும் பொழுது.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கும்போது ஸ்டவ் ஆன் பண்ணாதீங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. அது வந்து தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால தான் நான் முதலையே ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்க சொன்னேன். இப்போ ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் அப்படியே அந்த பபிள்ஸ் எல்லாம் மேலே வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் அப்படியே நிறுத்திடலாம். நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. நம்ம பால் கொழுக்கட்டை அந்த ஸ்டேஜில் ரெடி ஆகிடும் நமக்கு. இப்போ இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்பொழுது சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், சூப்பரான பால் கொழுக்கட்டை எம்மியாக பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுங்க. குட்டீஸ் எல்லாம் பெரியவங்களுமே இது ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷு தான் இது ஃபெஸ்டிவல் டைமில். இது பாருங்கள், ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம் வீட்டில். இதே மாதிரியே பிகினர்ஸ் கூட சீக்கிரமாக இதே மாதிரி இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பக்கத்தில் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.